நான் இன்றைக்கி onion ginger chutney பண்ண போகிறேன். இந்த சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஆனியன் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். 1.5 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1.5 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். வத்தல் காரத்துக்கு தகுந்தாப்பில் எடுத்திருக்கேன். அப்புறம் கொஞ்சம் கோகோனட்டு, புளி, ஜிஞ்சர், இது வந்து 1/2 டீஸ்பூன் பெருங்காயத்தூள். இப்போ எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். இப்போ பேன் நல்லா சூடாகிடுச்சு. இதில் ஒரு 2-3 ட்ராப்ஸ் ஆஃப் ஆயில் விட்டுறலாம். அதில் கடலைப்பருப்பு அண்டு உளுந்தம்பருப்பு அதோடு சேர்த்து பெருங்காயத்தூளும் போட்டுடலாம். கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் ஆயில் விட்டு ஆனியன் அண்டு வத்தல், ஆனியன் அண்டு வத்தல் வந்து நல்லா வதங்கணும். இப்போ ஆனியன் வந்து டிரான்ஸ்பரண்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இதில் வந்து நான் ஜிஞ்சர் கோகோனட்டு, புளி வந்து நான் வதக்கலை, அது வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக போடணும். அதில் ஆனியன் இப்போ வதங்கிடுச்சு. இது கூலானதுக்கப்புறம் நான் மிக்சியில் சால்ட்டோடு சேர்த்து இது எல்லாத்தையும் சேர்த்து கிரைண்ட் பண்ண போகிறேன். நான் மிக்சியில் போட்டு எல்லாம் கிரைண்ட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ கடுகு உளுத்தம் பருப்பு தாளித்து அதில் போட்டுடலாம். ரெட் சில்லிக்கு பதிலாக க்ரீன் சில்லி கூட நம்ம வதக்கி போடலாம். அதுவும் கூட டிஃப்ரெண்ட் டேஸ்ட் இருக்கும். இட்லி தோசைக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.